எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து எப்போ அப்லோட் பண்ணுறேன்னு தெரியல. எங்கள் தம்பிக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷனு. ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் வந்துட்டு என் பையன் வந்து டான்ஸ் காம்படிஷனில் சேர்ந்துருக்கான். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறான். இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஆல்ரெடி வச்சுருந்தோம். இதுவும் வேட்டி சட்டை தான். என்ன பாட்டுக்கு தம்பி ஆடுறீங்க?
வேட்டி வேட்டி
வேட்டி வேட்டி வேட்ஸ் கட்டி அந்த பாட்டுக்கு ஆடுறாரு போல்.
வேட்டி.
அதனால் வந்து மெரூன் கலர் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ தான் ஈவினிங் போயிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தார். இது வந்து 580. இதை விரித்து காட்டுங்க தம்பி. என் தம்பிக்கு அப்படியே ஒரே குஷி. 580. நல்ல வேஷ்டி வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ தான். ராம்ராஜ்ன்னு நினைக்கிறேன். ராம்ராஜா ஏதோ பிராண்டு போட்டிருக்காங்க. ஸ்டார் சிட்டி பாய்ஸ் வியர்னு கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து 10. ரேட்டு வந்து 580. எப்போவும் எடுக்கிற கடையில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவர் தான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தார். நல்ல ஜரி வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த அந்த ஷர்ட்டுக்கு மேட்சாக வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க.
அம்மா.
கிளாத்தும் நல்லா இருக்குது. நாளைக்கு வந்து என் பையன் டான்ஸ் ஆடுறப்போ ஆனுவல் டேயில் வந்து வீடியோ எடுத்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு என் பையன் டான்ஸ் எப்படி இருக்குன்னு அப்போ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தோம், ஒட்டிக்கோ கட்டிக்கோ. தம்பி பிடிச்சிருக்கா? உட்காந்து அவர் தான் இது பண்ணிகிட்ருக்காரு. பிடிச்சிருக்கா தம்பி? பிடிச்சிருக்கு. இது உடனே எனக்கு ஈவினிங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். ஏற்கனவே இந்த கலரில் வச்சுருக்கோம். இன்னொரு டார்க் க்ரீன் வச்சுருக்கேன், அதுவும் வேண்டாமா, இந்த கலரில் தான் வேணும்னு.
டார்க் கிரீன் ஏன்ட்டு இல்ல ஊர்ல.
டார்க் க்ரீனு வீட்டில் இருக்குது, ஊரில் இருக்குது. அதாவது வீட்டில் வந்துட்டு அது ஒரு டைம் வந்து வீடியோவை போடுறேன். நான் குடியிருந்த வீடு சொந்த வீடு. சில பல காரணங்கள்னால அந்த வீட்டுக்கு வந்து நான் போகவே மாட்டேன். அங்கே வந்து கிடக்குதாம்மா அப்படியேவும். அங்கே போய் எடுக்கணுன்னா ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு அங்கே போகல.
அம்மா கச்சிப் கட்டிக்கிறேன்.
இது வந்து ஷர்ட்டு நல்ல கலர் வந்து இந்த கலர் வந்து எல்லாருக்குமே மேக்ஸிமம் பிடிக்கும். கல்யாண கலர், கல்யாண சாரீ எடுக்கிறவங்களாம் இந்த கலரில் தான் எடுப்பாங்க.
பூச்சி போவ.
நல்லாயிருக்கும். என் பையன்கிட்ட 3 வேஷ்டி சட்டை இதோட நாளைக்கு காம்படிஷனுக்கு போட்டுட்டு உங்களுக்கு டான்ஸ் ஆடும்போது எடுத்து வீடியோ விடுறேன்.
இந்த கண்ணை நான் வச்சுக்கிறேன். அம்மா வச்சுக்க போய வச்சுக்க போய.
யாருக்கெல்லாம் புது ட்ரெஸ் ஓப்பன் பண்ணையில் வர்ற ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதோட ரேட்டு வந்து 580 பார்த்துக்கோங்க. உண்மையாலுமேவும் நான் போயிருந்தேன்னா மேக்ஸிமம் வந்து எப்போவுமே சிம்பிளாக நிறைய பணம் செலவு பண்ண மாட்டேன். ஒரு வேஷ்டியை கட்டிகிட்ருக்காரு பாருங்க.
அவருக்கு ஒரே குஷி, அப்படியே ட்ரெஸ்ஸை இது பண்ணணும் அப்படின்னு. நாளைக்கு வந்துட்டு ஃபங்க்ஷன் அப்போ வீடியோ எடுத்து போட்டு வர்றேன் டான்ஸ் ஆடையில். டீச்சர் கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். நானும் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். 9th 10th மட்டும் படித்தேன். அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப ஃபேமஸ். என்னென்னா நேஷ்னல் அவார்டு வாங்கின ஸ்கூல். அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸும் 2-3 பேர் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க. இதோ பாருங்கள், கண்ணாடி வேறு, இதுக்கு கூலிங் கிளாஸ் வேறு. இது தனியாக வாங்கினோம், இந்த செட்டோட இல்லை. இப்போ பாப்பாங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை எடுத்தோன்னா அதோட வந்துட்டு நிறைய இருக்குது. இந்த அம்மாவுக்கு உடனே இப்போ ட்ரெஸ்ஸு வேணும்னு சொல்லிட்டு வேறு. என்ன உனக்கும் ட்ரெஸ்ஸு வேணுமா?
ஆமா.
ஆமாம். இந்த அம்மாவை ஸ்கூலில் சேர்த்தாச்சுங்க. ஆனால் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற?
எனக்கு
யார் கூப்பிட்டு வர்றது? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் மதியமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறது. இவர் உடனே இங்கே பாருங்கள், வேஷ்டியெல்லாம் கட்டிட்டாரு. அது ஒரு தனி இது போல், தோரணை போல். ஆமாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து லென்த்து வீடியோ வந்துட்டு கோயிலுக்கு போகிறப்போ என்ன விலாக் எடுத்து போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், டாட்டா.
நல்லா.